THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்கலாங்கன்னா, தலையில் வந்து பொடுகு தொந்தரவு இருக்குதுங்கள்ல, அதுக்கு அருமையான ரெமெடி ஒன்று இன்றைக்கி பார்க்கலாங்க. என்னங்கன்னா, இந்த அரப்பு இருக்குதுங்கள்ல, அரப்பு ஊஞ்சல் மரம்னு சொல்லுவாங்க, பச்சை அரப்பு. அந்த காலத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி விளக்கெண்ணெய் வந்து தலைக்கு தேய்ச்சி அரப்பாட்டி குளிக்க வைப்பாங்க குழந்தைகளுக்கெல்லாம். அதுதாங்க எல்லாம் ஏகதேசமாக எல்லாத்துக்குமே இது தெரிஞ்சதாங்க அரப்பு பொடி. ஒன்று அரப்பு பொடியாக நீங்கள் தேய்ச்சி குளிங்க, அல்லது பச்சை அரப்பை அப்படியே செக்கில் தண்ணி தெளித்து ஆட்டி வந்து புழிஞ்சிட்டு அதை தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பொடுகு நீங்கிருங்க. உடம்பெல்லாம் நல்லா இருக்குங்க. தலை மாத்திரம் ஒவ்வொருத்தருக்கு வந்து என்ன காரணமாக தலை பிக்குது, ஒரு ஒன்று வயசான காலத்தில் முடி வந்து வெள்ளை முடி வர்றதுக்கு பிக்குதுன்னு சொல்லுவாங்க. என்னமோ அழுக்கு அந்த வேர்வைனால் பிக்கலாம், தலை வந்து ஒரு அரிப்பு மாதிரி இருக்கலாங்க. என்ன காரணமாக இருந்தாலும் சரிங்க, இந்த அரப்பு தாங்க அதுக்கு முழுமையான ரெமடி. அந்த அரப்பு ஆட்டி ஆட்டி பச்சை அரப்பை கொண்டாந்து அந்த செக்கில் ஆட்டி நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள். எந்த இங்கிலீஷ் மருத்துவமாக இருந்தாலும் இது கெட்ட நிற்காது. இதுதாங்க முழுமையாக குணமாகும். எனக்கு நம்பிக்கை, இதில் முழு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் இது மாதிரி தேய்ச்சி பாருங்கள். கண் ஆப்ரேஷன் பண்ணுறவங்க, லென்ஸு வச்சவங்க, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து த இந்த மாதிரி அரப்பு பொடி ட்ரை பண்ணிடாதீங்க. அரப்பு தேய்ச்சி குளிக்க வேண்டாம். இது ச தலை இந்த மாதிரி இருக்குது, இதை வந்து நம்ம யூடியூப்பில் பார்க்குறோமே, இது சரியாகுமே மாதிரி இதற்கு இது ட்ரை பண்ணிடாதீங்க. நார்மலாக குழந்தையிலிருந்து மற்றவங்க நார்மலாக யார் வேணாலும் இதை வந்து தலைக்கு தேய்ச்சி தலை குளிச்சுக்கலாம். ஹாஸ்பிட்டலே உங்களுக்கு வந்து சொல்லி அனுப்பியிருப்பாங்க, நீங்கள் கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஷாம்பை தவிர எதுவுமே போட்டு தலைக்கு குளிக்கக்கூடாதுன்னு. அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த அரப்பு மரத்தில் வந்து ரெண்டு வெரைட்டி தாங்க. ஒன்று சிலை ஊஞ்சி அரப்பும்பாங்க, அரப்பு ஊஞ்சல் அரப்பும்பாங்க. இதை வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. மேட்டுக்காட்டு பகுதியெல்லாம் ஊஞ்ச மரம் பெருசாக இருக்குங்க. இப்போவெல்லாம் இப்போ அவசரமான காலத்தில் இப்போல்லாம் யாருங்க அரப்பெல்லாம் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஷாம்பு தான், எல்லாம் மாறியாச்சுன்னு சொல்கிறது இப்போ தொண்ணூறு பர்சன்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தொந்தரவு இருக்குதுங்க, தலை அரிக்குது, பொடுகு இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மிக்சியில் வந்து நீங்கள் அரப்பு போட்டு அரைச்சி நம்ம ச அதை வந்து ஜூஸ் எடுத்து போடலான்னா அது கொஞ்சம் வேலைக்கு ஆகாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் செக்கில் கல் செக்கில் வந்து ஆட்டினா தாங்க அதனுடைய பதமே கிடைக்கும். மிக்சியில் வந்து அதை ஆட்டுறதுக்கு கம்முன்னு அரப்பு பொடி வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.